காய் அவிய போட போகிற போகிறேன். சாம்பார் பொடி போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு எல்லா காய்கறியும் நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, முருங்கைக்காய், அவரைக்காய் எல்லாம் இருக்க காய்கறியும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் அதில் போட்டுக்கிடுவேன். தக்காளி பழத்தையும் போட்டுருவேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவேன் காய் வேகிறதுக்கு. ம் இப்போ இந்த காய்கறியை அவிய போட்டுடலாம். மிளகா வத்தல் பொடி கொஞ்சமாக போட்டுக்கிடுதேன். ஏற்கனவே சாம்பார் பொடியில் வத்தல் சேர்த்து அரைச்சிருக்கோம், வீட்டு சாம்பார் பொடி. அதனால் இதில் கொஞ்சமாக இந்த காய்க்கு தக்கன வத்தல் பொடி கொஞ்சம். சா இல்லை ரெண்டு வெள்ளாங்கி அரிசியும், அதாவது வெள்ளைப்பூடு அரிசியும் மூணு வெள்ளைப்பூடு அரிசியும் கொஞ்சமாக சீரகம் வெங்காயமும் போட்டு அரை அவிச்சிருக்கேன். சாம்பாருக்கு பருப்பு அவிச்சு வச்சுருக்கேன். பருப்பை கொஞ்சம் மசிச்சு வைக்கணும் கரண்டிட்டு. அப்படியே தட்டக்கூடாது. அப்படியே தட்டினா ரொம்ப வித விதையாக பருப்பு ஆயிரும். இப்படி கரண்டிட்டு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கடைஞ்சி ஒன்று ரெண்டாக கடைஞ்சாதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி நல்லா வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி பருப்பு தேங்காய்லாம் போட்டு குழம்புலாம் புளியெலாம் ஊற்றி குழம்பு சாம்பார் பொடியெலாம் போட்டு குழம்பு கூட்டிட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ இருக்கட்டும், அடுப்பை அணைச்சி வச்சுட்டேன். சாம்பாருக்கு காயை வச்சுட்டோம். இதில் இப்போ பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு தேங்காய்லாம் சேர்த்து தேங்காய் போட்டுக்கலாம். சாம்பாருக்கு புளி ஊற்றிக்கணும். புளி கரைச்சி தேவையான புளியை நம்ம கரைச்சி ஊற்றிக்கணும். நமக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு தகுந்தபடி பார்த்துட்டு ஊற்றிக்கணும்.
இந்த சாம்பார் இந்த அடுப்பில் தூக்கி போட்டுட்டு தாளித்து ஊற்று. வீட்டில் வறுத்து திரித்த சாம்பார் பொடி மிக்சியில் போட்டு திரித்து வச்சுருக்கோம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அள்ளி போட்டுக்கலாம். கூடாது, தண்ணியில் போட்டு கரைச்சி ஊற்றணும். ஏன்னா பருப்புலாம் சேர்த்து வறுத்து திரிச்சிருக்கிறதுனால கடலை பருப்பு, த துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்புலாம் போட்டு எல்லாம் போட்டு வறுத்து திரிச்சிருக்கோம். சீரகம் எல்லாமே எல்லா பொருளும் போட்டு வறுத்து திரிச்சிருக்கிறதுனால அது அப்படியே போட்டால் துண்டு உளுந்துடும். அதனால் இப்படி கரைச்சி இந்த சாம்பாரில் ஊற்றிக்கணும். எவ்வளோ சாம்பார் பொடி தேவையோ அவ்வளோ தகுந்தபடி பார்த்து கரைச்சி ஊற்றிக்கணும். சாம்பார் பொடி காணாது, அதனால் இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சரி, அதில் ரெண்டு ஸ்பூன் பொடி போட்டேன், காணாதுன்னு இப்போ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போதும், இதுக்கு மேலே வேண்டாம். சாம்பார் நல்லா கொதித்தோடனே நல்லா கொழு கொழுன்னு வந்துடும். சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். சாம்பாருக்கு உப்பு போட்டுக்கணும் தேவையான. மாங்காயை சாம்பார் கொதிக்கும் போது தான் சா மாங்காய் போடணும். இப்போமே போடக்கூடாது, போட்டால் கரைஞ்சிரும், புளிப்பு ஏறிடும். தாளிச்சு சாம்பாருக்கு தாளிச்சு கடுகு போட்டு காயட்டும்.
தா சாம்பாருக்கு தாளிசம் பண்ணியாச்சு. சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு கொதிக்கணும் சாம்பார். அப்புறம் கேரட் பொரியல் தாளிக்க போகிறேன். கேரட் பொரியலுக்கு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கேரட்டுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். கேரட் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சுட்டு பொங்கி சிந்திடக்கூடாது. திறந்தால கொதிச்சு கொதிக்க வைக்கணும். உர கூட்டி வந்துட்டு இந்த சாம்பார் பொடியெலாம் போட்டிருக்கோம், பருப்புலாம் போட்டிருக்கறதுனால சாம்பார் டக்குன்னு பொங்கி சிந்திடும். அதனால் திறந்து வச்சு தீயை கொஞ்சம் கம்மியாக்கிட்டு இந்த மூடியை வச்சுக்கிட்டு மூடியை கொதிக்கட்டும் நல்லா. கேரட்டுக்கு தேவையான உப்பு போட்டு இதை ஒரு கிண்டு கிண்டிட்டு கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட்டை சீவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிச்சுக்கிட்டு சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இந்த மாங்காயை போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் வெல்லம் போடுறேன் சாம்பாருக்கு. மாங்காய் போட்டுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கேரட் நல்லா வெந்துட்டுருக்கு, நல்லா வெந்து வருது. இப்போ தேங்காயை போட்டுருவோம். இப்போ கேரட்டுக்கு உப்பு காணாது, இப்போ தேங்காய் வேறு போட்டுருக்கோம், அதனால கொஞ்சம் பொடி உப்பு சேர்த்துருது. இப்போ கேரட்டு தேங்காவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு கேரட் நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி கேரட்டை இறக்கிடலாம். குழம்பு கொதிச்சுட்டு மல்லி இலை எடுத்து சாம்பார் கொதிச்சு ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை அணைச்சிட்டேன். மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். குழம்பு சாம்பாரை இறக்கி வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு.